பிசாசுக்கு பெண் சபையை பார்த்து பயமே கிடையாது. அவர்களை அப்படியே தாளாட்டி வச்சுட்டே இருப்பான். ஆனா அந்த ஆண் சபை இருக்குது பாருங்க, அது பெருக்கம் அடைஞ்சிட்டே இருக்கும். ஒன்று ரெண்டாகும், ரெண்டு நாலாகும், ஐம்பது நூறு ஆகும், நூறு நூற்றம்பது ஆகும், அது பெருகிட்டே இருக்கும். அதை பார்த்து பிசாசுக்கு பயம். அதனால அவன் என்ன பண்றான், பெண் சபையெல்லாம் உயிரோடையே இருக்கட்டும், உங்களுக்கு பிரச்சனையே வரமாட்டேங்குது அப்படின்னா புரிஞ்சுக்கணும், நம்ம பிசாசு பாக்கெட்டுக்குள்ள பத்திரமா இருக்கிறோம். நம்ம அவங்ககிட்ட தான் அவன் பண்ணுவான், அவன் இருப்பான், அவன் நம்ம கூட தான் இருப்பான், எங்கேயும் சுற்றுவான், அவன் எங்கே போயிட போகிறான், அவன்கிட்ட போய் என்னத்துக்கு சும்மா பிரச்சனை பண்ணிட்டு என்னைக்கு இருந்தாலும் நம்ம கூட தானே இருக்க போகிறான், நம்ம கூட தான் நரகத்துக்கு வர போகிறான், அவன்கிட்ட என்னத்துக்கு பிரச்சனை பண்ணிட்டு அந்த அக்ராம்பர் அவன் தான் ஜெபிச்சுட்டே இருக்கிறான் தேசத்துக்காக. நம்மால சீரியல் தான் பார்த்துட்டு இருக்கு, இவங்க கிட்ட நம்ம என்னத்துக்கு பிரச்சனை பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய நேரத்துல நம்மளுக்கு பிரச்சனையே வராம இருக்கிறதுனால ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாருன்னு நினைச்சிடக்கூடாது. எத்தனை பேருக்கு சொல்ற சத்தியம் புரியுது? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீங்க ஆண் சபையா பெண் சபையா? அல்லேலூயா. எத்தனை பேருக்கு அப்படியே தூக்கம் வர மாதிரி இருக்குது? சோத்திரம். ஆ, பிசாசுக்கு பெண் சபையை பார்த்து பயமே கிடையாது. அவர்களை அப்படியே தாளாட்டி வச்சுட்டே இருப்பான். ஒன்றும் இல்லை கண்ணா, தைரியமா இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உனக்கு சேஃப்டியா இருக்கிறேன். அல்லேலூயா. ஆனா அந்த ஆண் சபை இருக்குது பாருங்க, அது பெருக்கம் அடைஞ்சிட்டே இருக்கும். ஒன்று ரெண்டாகும், ரெண்டு நாலாகும், ஐம்பது நூறு ஆகும், நூறு நூற்றம்பது ஆகும், அது பெருகிட்டே இருக்கும். அதை பார்த்து பிசாசுக்கு பயம். அல்லேலூயா. அதனால அவன் என்ன பண்றான், பெண் சபையெல்லாம் உயிரோடையே இருக்கட்டும், ஆமே, உங்களுக்கு பிரச்சனையே வரமாட்டேங்குது அப்படின்னா புரிஞ்சுக்கணும், நம்ம பிசாசு பாக்கெட்டுக்குள்ள பத்திரமா இருக்கிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
நம்ம அவன்கிட்ட தான் அவன் பண்ணுவான், அவன் இருப்பான், அவன் நம்ம கூட தான் இருப்பான், எங்கேயும் சுற்றுவான், அவன் எங்கே போயிட போகிறான், அவன்கிட்ட போய் என்னத்துக்கு சும்மா பிரச்சனை பண்ணிட்டு என்னைக்கு இருந்தாலும் நம்ம கூட தானே இருக்க போகிறான், நம்ம கூட தான் நரகத்துக்கு வர போகிறான், அவன்கிட்ட என்னத்துக்கு பிரச்சனை பண்ணிட்டு அந்த அக்ராம்பர் அவன் தான் ஜெபிச்சுட்டே இருக்கிறான் தேசத்துக்காக. நம்மால் சீரியல் தான் பார்த்துட்டு இருக்கு, இவங்க கிட்ட நம்ம என்னத்துக்கு பிரச்சனை பண்ணணும். அல்லேலூயா அப்படின்ட்டு நிறைய நேரத்துல நம்மளுக்கு பிரச்சனையே வராம இருக்கிறதுனால ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாருன்னு நினைச்சிடக்கூடாது.
Hallelujah.
எத்தனை பேருக்கு சொல்ற சத்தியம் புரியுது? பிரச்சனையே வரமாட்டேங்குது. அல்லேலூயா.
Hallelujah.
என்ன சர்ச்சுக்கு போறேன்னு எப்ப பார்த்தாலும் பிரச்சனையோடயே இருக்கிற. நானும் தான் வாரத்துக்கு ஒரு நாள், மாசத்துக்கு ஒரு நாள் திருவிருந்துக்கு போறேன். நான் என் குடும்பமெல்லாம் நல்லா தான் இருக்கிறோம். என்ன நீ போய் வார வாரம் போய் போய் என்ன பிரயோஜனம்? அப்போ நீங்க புரிஞ்சுக்கணும், ஓ இது பெண் சபை. அல்லேலூயா.
Hallelujah.
இந்த பெண் சபை கூட நம்ம சேரவே கூடாது. ஆமே. ஆண்டவர் நம்மளை உருவாக்குகிற பிள்ளைகளாய், பெருக்கம் அடைகிற ஒரு பிள்ளைகளாய் நம்மளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்.
Amen.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
அதனால பார்வோன்னு பெண் பிள்ளைகளை உயிரோட வச்சிருப்பா. அவங்களால நமக்கு எந்த தீங்கும் கிடையாது, நல்லா நிம்மதியா இருக்கட்டும் அப்படின்னு இன்னைக்கு நிறைய சபைகள் இந்திய தேசத்துல நிம்மதியாய் சுதந்திரமாய் பாடுபடாமல் உபத்திரவம் அனுபவிக்காமல் ரத்தத்தை பார்க்காமல் வேர்வை சிந்தாமல் இருக்குது. ஆனாலும் ஆண்டவர் அநேக மோசேயை போன்ற சபைகளை கர்த்தர் பாதுகாத்து கொண்டு ஜனங்களை மீட்பதற்காக சபைகளை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
இது தொடர்ச்சியை நீங்க வாசிச்சீங்கன்னா அடுத்த அதிகாரத்துல ஒரு லேவியனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அது ஆண் குழந்தை. மூணு மாசம் வரையும் மறைச்சு வைப்பாங்க. அதுக்கப்புறம் மறைச்சு வைக்க முடியாம என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஒரு நைல் நதியில ஒரு பெட்டகம் மாதிரி செஞ்சு கூடையில வச்சு அமுச்சு விட்டுருவாங்க.
நைல் நதி.
அல்லேலூயா. பார்வோனுடைய குமாரத்தி வருவா, அந்த குழந்தை அழகா இருக்குதுன்னு பார்த்து எடுத்துட்டு போய் அரண்மனையில நாற்பது வருஷம் வளர்த்து கொண்டிருப்பா.
ஆமென்.
அந்த ஆண் சபை தான் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கானான் தேசத்திற்கு அழைத்து கொண்டு சென்றது. அல்லேலூயா. நான் ஒரு தேசத்தையே ரட்சிக்கிற ஒரு ஆண் சபை. அல்லேலூயா.
ஹalleluya.
எத்தனை பேர் ஆண்டவரே எங்களை அப்படிப்பட்ட ஒரு சபையாய் மாற்றுங்க.
ஆமென்.
ஐயோ உபத்திரவம், ஐயோ குடும்பத்துல பிரச்சனை, ஐயோ கடன் பாரம், அப்படி இப்படின்னு சொல்லி சோர்ந்து போகக்கூடாது. ஆமே.
ஆமென்.
எந்த பக்கம் நெருக்கம் வந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். அல்லேலூயா.
ஹalleluya.
முன்னாடியும் நெருக்கம், பின்னாடியும் நெருக்கம், சைட்லையும் நெருக்கம். நம்ம சொல்லுவோம், ஏதாவது புள்ள நிம்மதியா இருந்தா அதையாச்சும் நான் நிம்மதியா இருப்பேன், பெத்தவங்க சப்போர்ட் பண்ணா அப்படியாச்சும் நிம்மதியா இருப்பேன், அல்லது ஏதோ ஒரு பக்கத்துல எனக்கு நல்லது நடந்தா நிம்மதியா இருப்பேன். எதுவுமே இல்லையே. எப்பக்கமும் நெருக்கப்பட்டும் நாங்கள் மடிந்து போவது இல்லை.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஆண்டவர் ஒரு பெருக்கத்துக்கு நேரா நம்மளை அழைச்சு கொண்டு போறாரு.
ஆமென்.
ஆண் பிள்ளையா இருந்தா ஆண்டவரே அரசியல்வாதிகளை கொண்டு பாதுகாக்கிறவராய் இருக்கிறார்.
ஆமென்.
பார்வோனுடைய குமாரத்தையே வளர்க்கிறா. ஆமே.
ஆமென்.
அவர்களே சொல்லி கொடுக்குறாங்க, அவர்களே கற்றுக் கொடுக்குறாங்க. அதே மோசேயை கொண்டு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியில கொண்டு வந்தா. அல்லேலூயா. தைரியமா இருக்கணும். ஆமே. உபத்திரம் வந்தாலும் பரவாயில்ல, சத்துரு எழும்புனாலும் பரவாயில்ல, கர்த்தர் என் கூட இருக்கிறார். அல்லேலூயா. பிளான் பண்றார் பார்வோன், மருத்துவச்சிகளை வச்சு ஆண் பிள்ளைகளை கொலை செஞ்சிரு. இந்த அம்மா போன உடனே அரசாங்க கட்டளைக்கு கீழ்ப்படியாம எல்லாருமே சுகப்பிரசவமா மாத்தி மாத்தி அப்படியே ஊருக்குள்ள அமுச்சுட்டுனே இருக்கிறாங்க. என்னடா பெருகிட்டே இருக்கிறாங்க. உன்னை ரெண்டு பேரை கூப்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொண்டு போட சொன்னா நாங்க போறதுக்குள்ள அவங்க குழந்தை பெத்துறாங்க, நாங்க என்ன பண்றதுன்றாங்க. அல்லேலூயா.
ஹalleluya.
மேல இருந்து ஒரு சட்டம் வரலாம், ஆனா அது கீழே இருக்கிற சட்டங்கள், அது கீழே இருக்கிற ஜனங்கள் தேவ பிள்ளைகளுக்காகவே இருக்கிறவர்களா இருக்கிறாங்க.
எத்தனை பேர் உண்மையா விசுவாசிக்கிறீங்க?
ஹalleluya.
சொல்லுங்க, உபத்திரவத்தின் மத்தியில கர்த்தர் என்னை உயர்த்துவார்.
ஆமென்.
அல்லேலூயா. எந்த அளவுக்கு உபத்திரவம் வருகிறதோ அந்த அளவுக்கு நான் உயருவேன்.
ஹalleluya. ஆமென்.
ஆமென். எந்த உபத்திரவத்திற்குள்ள இருந்தாலும் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேறும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
உபத்திரவம் உன்னதவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஒரு நாளும் தடை செய்யாது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
சொல்லுங்க பக்கத்துல பாத்து, உபத்திரவத்துல நான் உயருவேன்.
உபத்திரவத்துல நான் உயர்வேன்.
ஆமென்.
ஆமென்.
எத்தனை பேருக்கு நான் சொல்ற சத்தியங்களெல்லாம் புரிஞ்சிட்டு இருக்குது?
ஆமென். ஹalleluya.
எவ்வளவு உபத்திரவம் வருதோ அந்த அளவு கர்த்தர் உங்களை உயர்த்துவா, சந்தேகமே கிடையாது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
உபத்திரவத்தின் மத்தியில கர்த்தருடைய வசனம் என் வாழ்க்கையில நிறைவேறும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அவர்கள் அவர்களால தேசம் நிறைந்தது, நீ பலுகி பெருகி பூமியை நிரப்புன்னு சொன்ன அந்த வார்த்தை என் வாழ்க்கையில நிறைவேறினது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
உண்மையான சத்தியம். என்னை பார்த்து ஒருத்தனுக்கு ரொம்ப பயம். ஐயோ நான் தான் அவனை பார்த்து பயப்படுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆமே, நான் தான் அவனை பார்த்து நடுங்கிட்டு இருக்கிறேன்னு நினைக்கக்கூடாது.
ஆமென்.
ஒரு சின்ன புள்ள, ஒரு வாலிப தம்பி, ஒரு வயசான அம்மா முழங்கால் படியிட்டு கையை உயர்த்தி ஆராதிக்க ஆரம்பிச்சாலே அந்த இடத்துல இருக்கிற பிசாசுகளுக்கு ஒரு நடுக்கம் வரும் பாருங்க. அதை ஆண்டவர் ஒரு வேளை தரிசனத்தை காமிச்சாதான் உங்களுக்கு புரியும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஒருவேளை அப்படி எல்லாருக்கும் காமிச்சாருன்னா பிசாசு தயவு செஞ்சு வேணாம் ஆண்டவரே, அவங்க ஜெபிக்கிட்டோம், நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், அந்த மாதிரி தரிசனத்தை போட்டு காமிச்சிடாதீங்க. அல்லேலூயா. அவ்வளோ பயம் வரும். ஆமே.
ஆமென்.
நீங்க எப்படி யாரும் இல்லாத ஒரு வீட்டுக்குள்ள தனியா இருக்கும்போது திடீர்னு ஒரு கல் ஓட்டு மேல விழுந்தா உங்களுக்கு எவ்வளோ பயம் வருது, அதை விட ஆயிரம் மடங்கு நீங்க ஜெபிக்கும் போது பிசாசுக்கு பயம் வருது.
ஆமென்.
அதனால தான் ஜெபிக்க கண்ணு முன்னா அப்படியே ஒரு மாதிரி முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி, அப்படியே டயர்டா இருக்கிற மாதிரி, அப்படியே சோர்வா இருக்கிற மாதிரி, இப்படியெல்லாம் ஒரு எண்ணங்களை கொண்டு வந்து முட்டியிலிருந்து உங்களை எழுப்பி அப்படியே நடக்கிற மாதிரி நடந்து அப்புறம் உக்காந்து படுக்க வச்சு கண்ணு மூட வச்சிடறான். அல்லேலூயா.
ஹalleluya.
ஆரம்பத்துல முட்டி போட்டு சோத்துறோம், கொஞ்ச நேரம் கழிச்சு சரி நடந்து ஜெபிக்கலாம், கால் வலிக்குது சேர்ல உட்காரலாம், படுத்துட்டே ஜெபம் பண்ணலாம். அப்புறம் காலைல எழுந்து பார்த்தா ஆத்துமாவே கத்திர சோத்திரி கூட சொல்லலை.
தூங்கிடும்.
அல்லேலூயா.
ஹalleluya.
இப்படிதான் இன்னைக்கு நிறைய பேருடைய ஜெபம். ஏன் அப்படின்னா அவனுக்கு பயம். அவனுக்கு என்னது?
பயம்.
அதனால ஆண் பிள்ளையெல்லாம், ஆண் பிள்ளை வந்து ஜெபம், ஆண் பிள்ளை வந்து வைராக்கியம், ஆண் பிள்ளை வந்து விசுவாசம், ஆண் பிள்ளை வந்து ஊழியம் செய்யறது, ஆண் பிள்ளை வந்து சுவிசேஷம் அறிவிக்கிறது, ஆண் பிள்ளை அதிகாலையில் எழும்புறது, ஆண் பிள்ளை அன்னவருக்கு சுவிசேஷத்தை சொல்லி தேவனுடைய பிள்ளைகளாய் மாற்றுகிறது, ஆண் பிள்ளை எதிர்ப்பு வந்தாலும் சகித்து கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிக்கிறது.
ஆமென்.
இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இல்லைன்னா நம்ம யாரா இருக்கிறோம்?
பெண் பிள்ளையா இருக்கும்.
அவனுக்கு அவங்கள பார்த்து ஒரு பயமுமே நம்ம பக்க கட்டில படுத்துட்டு இருக்கிறப்ப பக்கத்துல அவனும் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் படுத்து, நம்ம டிவி பாக்குறப்ப அவனும் என்ன பண்றான், சோபா மேல பார்த்துட்டு இருக்கிறான்.
இல்ல. உட்காந்து டிவி ஹalleluya.
அல்லேலூயா. நம்ம சண்டை போடும்போது நல்லா நாலு கெட்ட வார்த்தை எடுத்து எடுத்து என்ன பண்றான், இன்னும் இருதயத்திற்குள்ள இதை பேசி பாரு, இது நல்லா கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும். ஆமே, இப்படி பாரு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
இந்த குண்டாக்கள் எடுத்து இந்த தோசைக்கல் எடுத்து அடி, இதுதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளுக்குள்ள உதவி செய்யறான். அல்லேலூயா.
ஹalleluya.
இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இல்ல நீ ஆண் பிள்ளையா இருக்கணும். ஐயோ, ஆண் பிள்ளையா இருந்தா அடிக்க வராங்க, ஆண் பிள்ளையா இருந்தா கொலை செய்ய வராங்க, ஆண் பிள்ளையா இருந்தா நதியில போட்டுருவாங்க, எங்க வேணா போட்டோம், நம்மளை காக்குவதற்காக கர்த்தர் ஒரு பாத்திரத்தை ஏற்படுத்தி வைப்பா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஒரு ஒரு பாத்திரம், அது சாதாரண பாத்திரம் இல்ல, அதிகாரம் நிறைஞ்ச பாத்திரம், கவனிக்கிற பாத்திரம், உதவி செய்கிற பாத்திரம், வளர்க்கிற பாத்திரம். பிசாசுக்கு தெரியவே தெரியாது இந்த மோசே மூலியமா தான் நமக்கு ஆப்பு வருதுன்னு. அல்லேலூயா.
ஹalleluya.
பார்வோன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது இந்த மோசே தான் ஒரு நாள் கல்மலை, அநேக தவளை, பேனு, ரத்தமா மாறுறது, இந்த மாதிரி அநேக வாதைகள் மூலியமா நம்ம காரியத்தை ஒழிச்சு கட்டுவான்னு சொல்லி பிசாசுக்கு தெரியாது. இன்னைக்கு கர்த்தர் உங்களை கொண்டு உங்களை ஆண் பிள்ளையா இருக்கிறதுனால உபத்திரவத்தின் மத்தியில உங்களை உருவாக்கி ஒரு பெரிய கூட்டத்தை விடுதலை ஆக்குவதற்கு கர்த்தர் உங்களை தெரிந்து வைத்திருக்கிறது மாறாத சத்தியமாய் இருக்கிறது.
ஆமென்.
விசுவாசிக்கிற மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ஹalleluya.
எத்தனை பேருக்கு இந்த சத்தியம் புரிஞ்சுச்சு? ஆமே. எகிப்துல கூட நான் பெருகுவேன். ஆமே. என் அப்பா அம்மா நல்லா இருந்தாதான் நான் நல்லா படிப்பேன்னு கிடையாது.
ஆமென்.
என் அப்பா அம்மா மோசமா இருந்தவங்களா கூட நான் நல்லா படிப்பேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஆ, என் கணவர் நல்லா ஜெபம் பண்ணாதான் நானும் ஜெபம் பண்ணுவேன்னு கிடையாது. அவர் குடிகாரனா இருந்தா கூட நான் ஜெபம் பண்ணுவேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஹalleluya. ஆமென்.
ஆ, எகிப்தின் ராஜா ஆட்சி செய்யும் போது கூட இஸ்ரவேல் ஜனங்க பெருகினாங்க. அப்படின்னா நம்மளும் இருக்க முடியும். அல்லேலூயா. நிறைய பேரை கேட்டா என் வீட்டுல இந்த மாதிரி இருக்குது, நான் என்ன பண்றது அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லிட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. கடைசி நாட்கள்ல தேவ பிள்ளைகள் ஆண்டவருக்காய் வைராக்கியமாய் எழும்பி பிரகாசிக்கிற ஒரு நாட்கள். எல்லா கண்களும் மூடி எழுந்து நிற்கலாமா? அப்படியே.